வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகளுக்கான வானிலை குறித்த வினாக்களுக்கான விடை, பொதுமக்களுக்கு வானிலையில் இருந்திருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கான விடையளிக்கும் விதமாக விரிவான அறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அக்னி வெயில் இந்த ஆண்டு அதிகமாக இருக்குமா? எந்த அளவிற்கு போகும்? இது விவசாயிகளுக்கு மட்டுமல்ல, வணிகர்களுக்கும் எழுப்பியிருக்கக்கூடிய வினாக்கள். குளிர்சாதனம் மற்றும் பல்வேறு வியாபாரங்களுக்கான ஒரு கேள்வியும் கூட தர்பூசணியிலிருந்து. அடுத்தபடியாக தற்பொழுது தொடங்கியிருக்கக்கூடிய இடிமழை வட மாவட்டங்களுக்கு எப்பொழுது கிடைக்கும்? கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு எப்பொழுது கிடைக்கும்? கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் பல்வேறு பொது பணிகள் இருக்கிறது. அந்த நிகழ்ச்சிக்கு இடையூறு கொடுக்குமா? அந்த பணிகளுக்கு இடையூறு கொடுக்குமா? கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் போன்ற மாவட்டங்களுக்கு எப்பொழுது மழைப்பொழிவு கிடைக்கும்? டெல்டாவில் ஒரு வலுத்த பலத்த மழை எப்பொழுது கிடைக்கும்? அக்னி வெயில் இத்தோடு போய்விடுமா? அதாவது அக்னியே இன்னும் தொடங்கவில்லை, ஆனால் அக்னி வெயில் இதுவரைக்கும் அடித்த வெயில் தான் அதிகபட்சமாக இன்னும் அக்னியில் கூடுமா? இப்படிப்பட்ட கேள்விகள் இருந்திருக்கிறது. இதற்கு பொதுவான அறிக்கை ஒன்றே ஒன்று தான். இதுவரைக்கும் ரெண்டு பக்கமும் ரெண்டு உயரழுத்தம் இருந்துச்சு. அரபிக்கடலையும் உயரழுத்தம், வங்கக்கடலையும் உயரழுத்தம் இருந்துச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் உயரழுத்தம் இருந்தாலும் வங்கக்கடல் உயரழுத்தம் சற்று அந்தமான் பக்கம் விலகி நிற்கிறது. இருந்தாலும் அதை குளிர்விக்கிற காற்று வந்து ஒடிசா, ஆந்திர பிரதேச தரையேறி கொண்டிருக்கிறது. அங்கே பொழிவது உயரழுத்த காற்று குளிர்விக்க குறைந்த அழுத்த காற்று, அதாவது நீராவி காற்று தரையேற இரண்டும் இணைந்து மழைப்பொழிவை கொடுக்கிறது. ஆந்திர பிரதேசம் முதல் மேற்கு வங்கம் வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளில். தமிழ்நாட்டிலே நிலநடுக்கோட்டுக்கு தெற்கிலிருந்து தென்மேற்கு பருவமழை காலத்தில் வருவது போல காற்று தற்பொழுது திசை மாறி வந்து கொண்டிருக்கு. ஆனால் இது தென்மேற்கு பருவமழை போல கேரளாவில் ஏறவில்லை. மன்னார் வளைகுடா வழியாக எப் நேற்றைக்கு முன்தினம் வரைக்கும் அது குமரி கடல் சுற்றி, குமரி முனை சுற்றி அரபிக்கடலிருந்து வந்தது. இன்றிலிருந்து, நேற்றிலிருந்து, நேற்று அதிகாலையிலிருந்து நிலநடுக்கோட்டிலிருந்து வெப்ப நீராவியை சுமந்து வரக்கூடிய காற்று குமரி முனை தொட்டு மன்னார் வளைகுடா தொட்டு டெல்டா மாவட்டங்கள் தரையேறுகிறது. இதன் காரணமாகத்தான் நம்ம இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து மழை எதிர்பார்த்திருந்தோம். நேற்றைக்கு இருபத்தி ஆறு மழை, இருபத்தி ஏழே பரவலாகும்னு சொன்னோம், இருபத்தி எட்டு உறுதின்னு சொன்னோம். மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் கூட மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. பட்டுக்கோட்டை சுற்று வட்டாரம், முத்துப்பேட்டை மற்றும் மன்னார்குடி இந்த பகுதி எல்லாமே, நீடமங்கலம்னா இதை விட கூடுதல் மழைப்பொழிவு நேற்றைக்கு.
இந்த நிலையில இந்த அமைப்பு தொடர்ந்து வலுவாகவே இருக்கும், இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் மழை பொழியும் நேரம் மட்டும் ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதில் வந்து அறுவடை விவசாயிகள், பூச்சி விரட்டி அடிக்கும் விவசாயிகள் இவங்க மட்டும்தான் திட்டத்தை சரியாக வகுத்துக் கொள்ளணும். ஆனால் மழை எல்லோருக்கும் உண்டு. இனிமேல் தென் மாவட்டங்களுக்கு மட்டும் பெய்து கொண்டிருந்தது டெல்டாவிற்கு எட்டும் என்போம் என்றோம். முதல்ல தூத்துக்குடிக்கு தெற்கு, தூத்துக்குடி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்துக்கு தெற்கே தான் பெய்துட்டு இருந்துச்சு. புதுக்கோட்டை எட்டும் என்றும் எட்டிவிட்டது. டெல்டாவின் தெற்கு எட்டும் என்றும் எட்டிவிட்டது. இன்றைக்கு டெல்டாவின் மத்தியில் எட்டும் என்றும் மன்னார்குடி, நீடாமங்கலம் வரை எட்டிவிட்டது நல்ல மழைப்பொழிவாக. இந்த நிலையில நாளை மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருச்சி வரைக்கும், திண்டுக்கல் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு எட்டும். ஆக மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இனிமே எல்லா நாளுமே இருக்கும். காரணம், உயரழுத்த காற்றும் குறைந்த அழுத்த காற்றும், அதாவது நீராவி சுமந்து வரக்கூடிய காற்றும் குளிர்காற்றும் இணைந்து வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு ஏற்படுத்த போகிறது. ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரு ஒரு மாதிரியான காரணம். தென் மாவட்டங்களுக்கு வெப்பச்சலனம் காற்று சுழற்சி, டெல்டா மாவட்டங்களுக்கு தென் மாவட்டங்கள் வழியாக நில, அதாவது மன்னார் வளைகுடா வழியாக வரக்கூடிய நீராவி காற்றும் மேற்கு காற்று அதிகாலையிலையும் கிழக்கு காற்று மதியத்திலையும் சந்திப்பை ஏற்படுத்தி மழைப்பொழிவு என்று படிப்படியாக வடகடலோரத்திற்கும் மழைப்பொழிவு முன்னேற போகிறது. இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே மே முதல் வாரத்தில் எல்லா மாவட்டங்களுக்குமே ஆங்காங்கே இருக்கும். அக்னி நட்சத்திரத்தை பொறுத்தோ பெரிய அளவிலே அச்சம் கொள்ள தேவையில்லை. தமிழ்நாடு, கேரளா தவிர்த்த பிற மாநிலங்களுக்கு தான் அக்னி வெயில் அதிகமாக இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது, நாற்பது டிகிரி செல்சியஸ்குள் தான் இருக்கும். முப்பத்தி எட்டு என்பது நூறு டிகிரி, முப்பத்தி ஒன்பது என்பது நூற்றி ரெண்டு, நாற்பது என்பது நூற்றி நான்கு டிகிரி தோராயமாக, இன்னும் துல்லியமாக போனால் புள்ளியில் வரும். ஆகவே இந்த வெப்பநிலையை தாண்டி போக வாய்ப்பில்லை. நாம் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறோம். இதுவரைக்கும் அவ்வளவுதான் இருந்திருக்கு. கடந்த ஆண்டு நூற்றி பதினோரு டிகிரி வரைக்கும் போயிருக்கு, நூற்றி பன்னெண்டும் போயிருக்கு. மாத கணக்கில் இருந்திருக்கு ஈரோட்டில எல்லாம், கரூர் பரமத்திலெல்லாம். அனலாக கக்கியதை நினைவுபடுத்தி விரும்புகிறேன். நூற்றாண்டில் இல்லாத வெயில் கடந்த ஆண்டு, அந்த மாதிரி வெயில்லாம் இந்த ஆண்டு இருக்காது. தமிழ்நாடு, கேரளா தவிர்த்து பிற மாநிலங்களுக்கு தான் வெயில். தமிழ்நாட்டிற்கு அக்னி காலத்தில் மழை இருக்கு. பாகிஸ்தான் எல்லையோரம் தான் அதிகமான வெயிலாக வாட்டி வதைக்க போகிறது. ஆகையினால பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களுக்கு மட்டும்தான் இப்பொழுதைக்கு அச்ச உணர்வை ஏற்படுத்துகிறது தவிர தமிழ்நாட்டுக்கு வடக்கே தான் வெயிலே. அதனால மழை வரப்போகிறது. வெயிலுக்கு பின் புழுக்கத்திற்கு பின் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதாவது வெயில் சுடாது, வான மேகமூட்டத்துடன் இருக்கும், மப்பும் அந்த ஒரு ஒரு மாதிரியான ஊமை வெயிலாக இருக்கும், வேர்வை அதிகமாக இருக்கும். வெயிலே இருந்தாலும் வெயில் இருக்கக்கூடிய இடத்துல நூற்றி நான்கு டிகிரிக்கு மேலே போகாது. அது அதிகபட்ச வெயில் அடிக்கக்கூடிய மதுரை விமான நிலையம் மற்றும் ஈரோடு, கரூர், பரமத்தி, மற்றும் இப்படி திருச்சி, வேலூர், திருத்தணி போன்ற பகுதிகளில் இருக்கும். அதுவும் அன்றைய தினமே மாலை இரவில் இடிமழை பொழிவையும் அதே இடத்துக்கு கொடுக்கும். ஆகவே இவையெல்லாம் மாறி அமையப் போகிறது. வெயில் அனுபவிக்கிற இடத்துல மழையும் கொடுக்க போகிறது. அதனால் இனிமேல் படிப்படியாக எல்லா த தமிழ்நாட்டின் எல்லா மாவட்டங்கள், தமிழ்நாட்டை விட கேரளா, கர்நாடகாவுக்கு இன்னும் அதிக மழை இருக்குது. வெயில் அனுபவிக்கிற இடத்துல அதிக மழையும் இருக்குது, இடிமழையும் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வெயிலும் சராசரி, மழை சராசரிக்கு கூடுதல் படிப்படியாக அதிகரிக்கும். இதில் எந்த வேண்டாம். அங்கே பெய்து விட்டது, இங்கே பெய்து விட்டது, ஒதுக்கி விட்டது என்ற கவலை வேண்டாம். யாரை பார்த்தாலும் ஆகா வந்த மழை போய்விட்டதே என்று கவலையில் ஆழ்ந்திருக்கிறீர்கள். மழை எதிர்நோக்கி இருப்பவர்கள் சிலர் ஆகா தப்பித்தோம், அறுவடைக்கு இடையூறு கொடுக்கவில்லை என்ற ஒரு மகிழ்ச்சியும் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது வரைக்கும் மழை எல்லோருக்கும் உண்டு. ஒதுக்கி இருப்பவர்களுக்கும் பெய்யும், ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். நேற்றைக்கு ஒரு இடத்துல பெய்யுதுன்னா இன்னைக்கு அவங்களுக்கு பெய்யாது. ஆனால் ரெண்டாவது நாளாக பட்டுக்கோட்டையில் பெய்திருப்பது ஒரு வித்தியாசமான ஒன்று தான். ஏன்னா காற்று குவிதல் அங்கே திரும்ப திரும்ப நடைபெறுது. அது நாளையும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல கொஞ்சம் சிறப்பாக இருக்க தெரிகிறது அந்த இடம். அதிராமப்பட்டினம் மற்றும் பட்டுக்கோட்டை, தம்பிக்கோட்டை, ப அதே போல் ம மணமேல்குடி வரைக்கும் உள்ள பகுதிகள் இப்படி நாளையும் இருக்கிறது. ஆனால் உள்பகுதிகளில் ஒதுங்கி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் கோயம்புத்தூர், திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றிலிருந்து தொடங்கும், நாளையிலிருந்து உறுதியாக உண்டு. கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கெல்லாம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து, தருமபுரி ரெண்டாம் தேதி கனமழை இருக்குது. ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறெல்லாம். கர்நாடக எல்லையோரம் முதல் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும் இடம் தென் மாவட்டம், தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை. அடுத்த இடம் அதனை ஒட்டியுள்ள சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் மதுரை, தின் திரு விருதுநகர் மற்றும் தேனி போன்ற திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள். அடுத்து டெல்டா, அடுத்தது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மீதம் இருக்கக்கூடிய எல்லாமே நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், அது கிழக்கு தொடர்ச்சி மலை மாவட்டம். அடுத்தபடியாக ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர் இந்த பகுதி எல்லாமே. அப்புறம் டெல்டாவோட வடக்கு பகுதி. அடுத்த இடத்தை குறைவாக இருக்கணும்னா அடுத்து கடலூர் உள்ளிட்ட பகுதி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி. அதை விட திருப்பத்தூர், வேலூர். இன்னும் ரொம்ப குறைவான பகுதினா அது பழவேற்காட்டை ஒட்டிய பகுதி. அதுக்கு கூட சில நாள் கனமழை பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே மழைப்பொழிவு இருக்கிறது, நம்பிக்கையுடன் இருங்கள். வெயிலை பொறுத்த வெயில் குறித்த அச்சம் வேண்டாம். புழுக்கம் வேர்வைக்கு பிறகு மாலை இரவு மழைப்பொழிவு. டெல்டாவிற்கு அதிகாலை ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும், அடுத்து மதியம் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மாலை இரவு நள்ளிரவு, தென் மாவட்டங்களுக்கு மதிய மாலை இரவு என்று மழைப்பொழிவோட நேரம் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு மாதிரியாக இருக்கும். தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருந்து வானிலையிலிருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.